இந்திய தேர்தல் ஆணையம் தபால் வாக்குகளை எண்ணும் முறையில் புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வாக்கெண்ணிக்கையை வெளிப்படையாகவும் திறமையாகவும் மாற்றுவதற்காகவும் தபால் வாக்குகளின் முடிவுகளை E V M வாக்குகளுடன் ஒருங்கிணைப்பதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் தேர்தல் உள்ளிட்ட அடுத்த தேர்தல்களில் இந்த விதிகள் உடனடியாக அமலாகும். இந்த மாற்றம் வாக்காளர் நம்பிக்கையை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவமானதாக உள்ளது. புதிய விதிகளின்படி E V M வாக்குகளின் எண்ணிக்கை சுற்றுகளுடன் தபால் வாக்குகளை இணைப்பதாகும். பொதுவாக E V M வாக்குகள் இருபது சுற்றுகளாக அல்லது அதற்கு குறைவாக எண்ணப்படும். இதில் பதினெட்டாவது சுற்று, அதாவது இரண்டாவது கடைசி சுற்று முடிவடைந்தவுடன் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு அவற்றின் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும். உதாரணமாக இருபது சுற்றுகள் இருந்தால் பதினெட்டாவது சுற்று முடிவடைந்த பிறகே தபால் வாக்குகள் தொடங்கி அவை முடிந்தவுடன் பத்தொன்பதாவது மற்றும் இருபதாவது சுற்றுகள் தொடரும். இது தபால் வாக்குகள் முன்கூட்டியே அல்லது தாமதமாக எண்ணப்படாமல் ஒழுங்காக ஒருங்கிணைக்க உதவும். தபால் வாக்குகள் எண்ணிக்கை முடிவடைந்த பின்னரே அடுத்த E V M சுற்று தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தபால் வாக்கு முடிவுகள் முன்கூட்டியோ தாமதமாகவோ அறிவிக்கப்படுவதை தடுக்கவும் நிராகரிக்கப்பட்ட தபால் வாக்குகள் கட்டாயமாக மறு சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இது தவறுதலாக வாக்குகள் நிராகரிக்கப்படுவதை தவிர்க்க உதவும். தபால் வாக்குகள் அதிகமாக இருந்தால் திரும்பி அதிகாரிகள் போதுமான டேபிள்கள் மற்றும் ஊழியர்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். இதனால் எண்ணிக்கையில் தாமதம் ஏற்படாது. இந்த வழிகாட்டுதல்கள் அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளன. தபால் வாக்குகளின் முக்கியத்துவம் குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படக்கூடிய வீட்டு வாக்கு பதிவு திட்டத்தால் அதிகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.